அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இலங்கை தமிழர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளிலும் சரி, இலங்கை தமிழர்கள் யுத்தம் நடைபெற்ற முப்பது வருட கால காலப்பகுதிகளிலும் சரி, அல்லது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி தருணத்திலும் சரி, தமிழ்நாட்டு தலைவர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளை பெரிதும் நம்பியிருந்தார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் கூட, தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் கூட யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதியில் இலங்கை அரசாங்கத்திற்கு எதிராக தனிநாடு கோரி யுத்தம் மேற்கொண்டிருந்த காலப்பகுதிகளில் இந்த தமிழ்நாட்டு தலைவர்களை பெரிதும் நம்பியிருந்தார். தமிழ்நாட்டு தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் அந்த கடினமான காலப்பகுதிகளுக்குள்ளும் மறைமுகமாக படகு மூலம் மிக ரகசியமாக இலங்கைக்கு வந்து, அதாவது ஈழத்திற்கு வந்து தமிழீழ விடுதலை புலிகள் மற்றும் தலைவர் பிரபாகரனை சந்தித்து சென்றவர்கள். தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரனுக்கும் தமிழ்நாட்டு தலைவர்களுக்கும் சிலருக்கும் நெருங்கிய உறவு அப்போது காணப்பட்டது. விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் தமிழ்நாட்டு தலைவர்களை பெரிதும் நம்பியிருந்தார்கள். அந்த அளவுக்கு இவர்கள் அந்த கடினமான கால பகுதிகளுக்குள்ளும் ஈழத்திற்கு வருகை தந்து தலைவருடைய தமிழீழ விடுதலை புலிகளுடைய போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் முகமாக உறுதிமொழிகளை வழங்கி பின்புலத்தில் அவர்களுக்கு ஆதரவாக செயற்பட்டவர்கள். ஆனால் அப்போதெல்லாம் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு உறுதிமொழி கொடுத்து அவர்களுடைய போராட்டம் வலுப்புற உதவியாக இருந்த இந்த தமிழ்நாட்டு தலைவர்கள் சிலர் தற்போது துரோகிகளாக மாறியிருக்கிறார்கள். துரோகிகளாக மாறியிருக்கிறார்கள் என்று குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வருகிறது. ஏனென்று சொன்னால் இலங்கை அரசாங்கத்தோடு கைகுலுக்கி திரிகிறார்கள். அதே போன்று தமிழீழ விடுதலை புலிகளை இலங்கையில் ஈழத்தில் முற்றாக அழித்தொழிப்பதற்கு காரணமாக இருந்த காங்கிரசோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள் போன்ற குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மிகவும் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரனுடன் மிகவும் நெருக்கமாக உறவை பேணியவர் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன். இவர் அண்மையில் இலங்கைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இவர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட நாளில் இருந்து இன்று வரை பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு எதிர்ப்புகள் சமூக வலைத்தளங்களூடாக கிளம்பி வருகிறது. முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு சென்றிருக்கிறார். அங்கே நினைவு தூபியை அவமானப்படுத்தும் வகையில் இவருடன் பயணித்த சில அதிகாரிகள், சில தலைவர்கள் பாதணி அணிந்து முள்ளிவாய்க்கால் தூபியில் நின்று வணங்கியதாக குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வருகிறது. இவ்வாறு முள்ளிவாய்க்கால் உட்பட தமிழர்களுடைய அடையாளங்கள் இருக்கின்ற பல்வேறு பகுதிகளுக்கு சென்று திருமாவளவன் குழுவினர் பார்வையிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்பாக தொல் திருமாவளவன் அவர்கள் மிக முக்கியமான தகவலை வெளிப்படுத்த இருக்கிறார். பிரபாகரன் அவர்களுடைய போர் உத்திகளை இன்றும் உலக நாடுகள் தங்களுடைய இராணுவ பயிற்சி கல்லூரிகளில் கற்பித்து வருவதான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக இந்த காணொலியில் நாங்கள் மிகச் சுருக்கமாக பார்க்க போகிறோம்.
தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் போர் உத்திகளை உலக நாடுகள் தமது இராணுவ கல்லூரிகளில் கற்பிக்கின்றன. அந்த அளவுக்கு அவர் இராணுவ ஞானம் உள்ளவராகவும் தோற்கடிக்க முடியாத தலைவராகவும் விளங்கினார் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார். யாழ் நல்லூர் கிட்டு பூங்காவில் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட வடக்கு மாகாண மரநடுகை மாத நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஒரு ஞானம் மிக்கவராகவும் தோற்கடிக்க முடியாத ஒரு தலைவராகவும் திகழ்ந்ததாகவும் அவருடைய வரலாறுகளை அவருடைய போர் உத்திகளை இன்றும் உலக நாடுகள் தங்களுடைய இராணுவ பயிற்சி கல்லூரிகளில் கற்பிப்பதாகவும் தொல் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கும் எனக்கும் இடையிலான நெருக்கம் மிக ஆழமானது. அதாவது பல்வேறு